சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் குருவரியவதாப்ஜவங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதம் குணாப்திம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. லீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரசிரகா சித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவராத்யபுங்க்தே கூராரஸ்யை நம இதமிதம் பூஜ ஏவாஸ்து பூஜகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னிருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நப்பாமால பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சொற்குடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலாய் செப்புமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலாய் செப்பன் வெண்பிலை செவ்வாய் சிறுவருங்கள் நப்பின்னரங்காய் திருவே துயிலாய் உக்கமந்தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். பிரபஞ்சத்திலே எத்தனை பேர் தேவதைகள் இருக்கான்னு திருப்பிடுத்துறதுல அடியோங்கள் தேவர்களுக்கும் பிதர்களுக்கும் கடன் தீர்த்து பாட வேண்டும். அதுல முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துயிலடாய். கண்ணபிரான் எம்பெருமான் நாரணன் என்ன கண்ணன்களில்லை நன்னம்மனுடைய எண்ணம் திருநாமன் திண்ணம் நாரணமே அப்படின்றோம். நாரணன் பிரம்மம் அவரே ஆரியம் செய்துரை அங்கு வைத்திங்கு பிறந்தவர். இவர் யாரு அப்படின்னா முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று 33 கோடி தேவதைகளுக்கும் சாஸ்தா கண்ட்ரோலர். யார் 33 பேர் தேவதைகள்? ஏகாதச ருத்ரர் 11 பேர், துவாதச ஆதித்யாள் 12 பேர், அஷ்டவசுக்கள் 8 பேர், 2 பேர் செலஸ்டியல் டாக்டர்ஸ். அவ யாரு? அஸ்வினி தேவதைகள். இத்தனை பேருக்கும் மொத்தத்திற்கும் ஒரு ஒரு கோட்டி கீழே ஜனங்களை பார்த்துட்டு இருக்கா. 33 கோடி தேவதைகள் இருக்கா. திவி பவாகா தேவகா அத்தனை தேவதைகளுக்கும் முன் சென்று அவருடைய கம்பத்தை தவிர்க்கும், துக்கத்தை போக்கும் கலியே மிடுக்குடையவனே துயிலடாய். இது கண்ணபிரான எழுதுறதுக்கு கலியே துயிலடாய், விமலா துயிலடாய் அப்படி 4 லைன்ல முடிக்கிறார். எம்பெருமான் விஷயத்தை அறிந்தவர்கள் ரொம்ப குறைச்சல் பேர். இந்த ஆண்டாள் என்ன சொல்றாரு? எம்பெருமானுடைய கைங்கரியத்தை சொல்லி சொல்றார். அத்தனை பேருக்கும் நீதான் வழிகாட்டி அவள் எல்லாரையும் காப்பாற்றும்படியான மிடுக்குடையவனே கலியே துயிலடாய், நீ எழுந்திருக்க வேண்டும். எதுக்காக? பறை தருவதற்காக. பறை பொருத்தியாருக்கு இவாளுக்கு என்ன வேணும்? உள்ளக்குடர குடைந்து நீராட வேண்டும். ஸோ நீராட்டத்துக்காகவும் பரதரத்துக்காகவும் நீ எழுந்திருக்க வேண்டியது. ஏன்னா அந்த காலத்துல கண்ணபிரானோட இருந்த பெண்களையும் இவாளையும் சேர்த்து கூட மாட்டான் ஊருவா. ஒரு பஞ்சம் வந்தது, ஆகையினால நோன்பு நோக்கும் கொள் அப்படின்னா லீடர் யாருன்னா கண்ணபிரான் தான் நேத்தாவாயிருந்து நோன்பு நோக்கணும் அப்படின்னா. ஸோ இவாளுக்கு சேருறதுக்கு ஒரு வழியாச்சு. சேர வேண்டாம்னு சொல்லியிருந்தவாளுக்கு சேர்க்கும்படியான ஆயருடைய ஒரு அவகாசம் இருந்திருந்ததுனாலே இவாளெல்லாம் பிளான் பண்ணி ஆதுக்களத்துக்குள்ள என்னோடமான எடுத்து வைத்து அவனோடு சேர்ந்து ராசக்கிரீடானுகங்களையும் ஊராருக்காக சமிருத்தியையும் ரெண்டு பறை கேட்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கு என்ன பண்ணணும்? சம்பிரதாய விஷயம் எல்லாம் கொண்டு சேர்த்து நாங்கள் சேஷப்பட்டவர்கள் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும். இந்த கைங்கரியத்தை பிரார்த்தனை பண்ண வேண்டும். அதுக்கு ஏகாயனர் போல ஒத்த நாராயணனை பண்ண உபயோகம் இல்லை, ஸ்ரீமன் நாராயணனை பண்ணணும். ஆகினால் ரெண்டு பேருக்கும் ஒரு மிதனமே உத்தேசியம். ஸ்ரீமாநாம நாராயணன் ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு இவன் நாராயணன் எழுதுகிறார். 4 இது சொல்லி 4 லைனால கலியே துயிலாய் விமலா துயிலாய். எப்ப இப்ப கலி யாரு? 33 அமரக்கு முன் சென்றவன், அவளுடைய கம்பத்தை தீர்க்குவன். ரெண்டாவது செப்பமுடையாய் திரளுடையாய். ஆஸ்திதர்களுக்கு தோற்கிறவனும் சாமர்த்தியத்தை உடையவன். அனாஷ்டிதர்களுக்கு சத்துருக்களுக்கு கூடார வெல்லும் சீர் கோவிந்தனாயும் சாமர்த்தியத்தை அவளை காப்பாற்றும் அவள் அனாஷ்டிதர்களை தூர வைக்கிறதுக்குள்ளே சமர்த்தனானவனும் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் சத்துருக்களுக்கு கம்பத்தை கொடுக்க முடியாதவனும் விமலா அமலன் விமலன் நீதிமானவன் அமலநாதன் வந்து பாத்திரம் விரதசன் யூஸ் பண்றது அப்படின்னு என்ன ஹேயப்புடன் நம்முடைய ஹேயகுணங்கள் அவனுக்கு தட்டாது அப்படின்றார். விமலா துயிலாய் கலியே துயிலாய். பெருமாள் படுத்திருக்கார் அப்படியே, நோ ரிப்ளை. சரி பிராட்டி எழுதலாம் அப்படின்னு செப்பென்ன வெண்மலை செவ்வாய் சிறுவருங்கள் இந்த பின்னரங்காய் திருவே துயிலாய். எங்கெங்கும் மென்முலை இது வரத பக்திக்கு பிரதீகம் ஆகியினாலே பரபக்தியோடு கூடினான் பெண் பிள்ளையே செவ்வாய் உடையவளே சிறுவருங்குல் உடையவளே நப்பின்னை பிராட்டி ஆனவளே நங்கை ஆனவளே மகாலட்சுமி ஆனவளே திருவே மகாலட்சுமி எம்பெருமானுக்கு கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே நப்பின்னை பிராட்டி திருவே துயிலாய். அம்மா நீ எழுந்திருக்க வேண்டிய துயிலாய் மூணு இடத்துல வந்திருக்கு. கலியே துயிலாய், விமலா துயிலாய், திருவே துயிலாய். அந்த திருவுக்கு 4 ப்ரிஃபிக்ஸ் சொல்றார். செப்பென்ன வெண்மலை, செவ்வாய், சிறுவருங்குல், நப்பின்னங்காய், திருவே துயிலாய். எல்லாருக்கும் ரெப்ரசன்டேட்டிவ். ஆகையினாலே நான் வரேன், உங்களை என்ன வாகனம்னு கேட்கிறானாம். அதுக்கு என்ன பண்ண வேண்டியது அப்படின்னு அறிவிக்கிறான். அதே பறை எங்களுக்கு வேணும். முதல்ல என்ன சொன்னா, நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாள்காரே நீராடி மெய்யத்திரதோம் மலரிட்டுனா முடியும் அப்பா சொன்னான். இப்ப என்ன சொல்றார்? பெருமாள் மீட்டிங் டைம் வந்திருக்கு. ஆகையினாலே உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாலையும் தந்து எங்களை நீராட்ட வேண்டும். ட்ரெஸ் பண்ணிக்கணும். உக்கமும் தட்டொழியும், தட்டொழின்னு கண்ணாடி, உக்கொழின்னு விசிறி. ஸோ விசிறி கண்ணாடி இன்னமும் அது ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் தந்து நீயும் வந்து உன் மணாளனையும் தந்து அப்படின்னு என்ன பரபக்தி பரஜான பரமபக்தியோடு கூடியிருக்கும்படியான எம்பெருமான் அனுபவிக்கிறதுக்கு இவாளுக்கு பரபக்தி, அந்தம்மாவுக்கு பரமபக்தி. பரமபக்தி அப்படின்னா என்ன? யாருக்கு? நப்பின்னு பிராட்டி விட்டு பிரியார் வெள்ள அப்படின்னு பிரிஞ்ச போயிடுற அர்ச்சன பக்தி. அது பரமபக்தி அப்படின்னா என்ன? விட்டு பிரியாருடையான பக்திக்கு இந்த பேர். ஆகையினால பரமபக்திக்கு ஆனவளே நீ என்ன பண்ணணும்? நீ ஒத்தையை அனுபவிச்சுட்டு இருப்பானாம், உன்னையும் தந்து நப்பின்னையும் வந்து உக்கமும் தந்து தற்றொழியும் தந்து அலங்காரத்துக்கு வேண்டும்படியான விஷயமும் தந்து உன் கண்ணனையும் தர வேண்டும், உன் மணாளனையும் தந்து இப்போதே எம்மை நீராட்ட வேண்டும் பிரார்த்திக்கிறார். ஆகையினாலே இதுல என்ன இந்த பாசுரத்தில் எப்படின்னா கண்ணனையும் பிராட்டியும் ரெண்டு பேரையும் பிரார்த்தித்து எழுப்புகிறார். சுப்பிரபாதத்தை பாடுகிறார். சுப்பிரபாதத்துக்கு திருப்பள்ளி எழுச்சி அதனுடைய பேரு. இது சம்ஸ்கிருத திருப்பள்ளி எழுச்சி வேற இருக்கு, திருப்பாவை அதுவும் திருப்பள்ளி எழுச்சி தான். அதுக்கு ரெண்டுக்கு சேர்த்து சொல்றோம். திருப்பள்ளி எழுச்சி ஆழ்வார் பாடினது, ஆண்டாள் பாடி திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை. ஆனா ரெண்டுக்கும் விடவே மாட்டா. இப்போ அனத்தியன காலத்திலையும் திருப்பள்ளி எழுச்சி ஆழ்வார் பண்ணினது, திருப்பள்ளி எழுச்சி ஆண்டாள் பண்ணினது திருப்பாவை. அப்படின்னு என்ன சுப்பிரபாரம் தான். இப்போ பெருமாளை எழுபது பெருமாளை பேர் பெற்றவர் அப்படின்னா சாமானிய மனுஷர்ல 33 அமரர்க்கும் முன் சென்று அவருடைய கப்பந்தவிற்கும் மிடுக்குடையவன் எம்பெருமான். எம்பெருமானுடைய சுவாதீன திருவரி சேதனா சேதனஸ்வரூபஸ்திரி பிரவருத்தி பேதம் அப்படின்னு ரெண்டு கத்தியத்திலும் இது பண்றான். அவருடைய அதீனத்திலே திரிவித சேதனா சேதனங்களும் இருக்கு, அவனுடைய அதீனத்தில் இருக்கு. அப்பேற்பட்ட கலியே துயிலாய், திருவே துயிலாய், விமலா துயிலாய் அப்படின்னு எம்பெருமான் சுப்பிரபாதத்தை பாடி ஆண்டாள் பாவக்கரத்தில் போய் 23வது பாசுரத்துக்குள் 20வது பாசுரம் அவனுடைய நடையழகு பார்க்கறதுக்காக கூப்பிட்டு எம்பெருமானும் தம்முடைய பறைக்கு இங்கிருந்துமே ஆரம்பம். என்ன வேணும்? உக்கமும் தட்டளையும் தந்து என்ன நீராட்ட வேண்டும், உன்னையும் தந்து உன் மணாளனையும் தந்து அடியோங்களும் அனுபவிக்கும்படி பரபக்தி பரஜானபக்தி தனியா வரது கத்தியத்திரைத்திலே அதெல்லாம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை பண்றான். யாரை பிரார்த்தனை பண்றா? மிதுனத்தை மறுபடியும் பிரார்த்தனை பண்றார். பூர்வவாசரத்திலையும் மிதுனம், இந்த பாசுரத்திலையும் மிதுனம். போன பாசுரம் ஒரே பாசுரத்துக்குள்ளே பிராட்டிக்கு இதுல மிதுனத்துக்காக சுப்பிரபாதத்தை பாடி இருக்கிறார். அஸ்மின் விரதமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.